தினமும் காலையில் எந்திரிச்சதும் அல்லது தூங்குறதுக்கு முன்னாடி அன்னைக்கு உங்களுக்கு கிடைச்ச ஒரு நல்ல விஷயத்துக்காக நன்றி சொல்லி அதை ஒரு நோட்டில் எழுதுங்க. நைட் தூங்குறதுக்கு முன்னாடி ஃபோன் பார்க்குறத நிறுத்திட்டு ஒரு புக்கையோ அல்லது ஒரு கிண்டில் மூலமாகவோ ஏதாவது வாசிங்க. யூடியூப்பில் ஏதாவது கல்வி சம்மந்தமான வீடியோ பார்த்தா அதை 1.5 ஸ்பீட் வேகத்தில் வச்சு பாருங்கள். நேரமும் மிச்சமாகும், மூளையும் சுறுசுறுப்பாகும். என்ன வேலை இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு பக்கமாவது வாசிக்கிற பழக்கத்தை வச்சுக்கோங்க. காலையில் ஒரு 5 முக்கியமான வேலைகளை மட்டும் லிஸ்ட் போடுங்க. அதை முக்கியத்துவத்துக்கு ஏற்ற மாதிரி வரிசைப்படுத்தி முடிங்க. சின்ன சின்ன வேலைகளை, அதாவது கரண்ட் பில் கட்டுறது, ரீசார்ஜ் பண்ணுறது, இதெல்லாம் ஆட்டோமேட் பண்ணிவிடுங்க. அனாவசிய டென்ஷன் குறையும். சீக்கிரம் தூக்கம் வரணும்னா பாடி ஸ்கேன் மெடிடேஷன் அல்லது ஷவாசனம் பண்ணுங்க. இப்போ நீங்கள் தூங்குற நேரத்தை விட ஒரு அரை மணி நேரம் முன்னாடியே தூங்க முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் வேணும்னா அதை வாய் திறந்து கேளுங்க. வாயுள்ள பிள்ளை தான் பிழைக்கும்னு சும்மாவா சொன்னாங்க? ஃப்ரெண்ட்ஸை பார்க்க பிளான் பண்ணினீங்கன்னா அதை எக்காரணத்தை கொண்டும் மிஸ் பண்ணாதீங்க. அந்த நேரத்தை அவங்களுக்காக ஒதுக்குங்க. இந்த முதல் 10 பழக்கங்களே உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். ஆனால் இதை விட சுவாரஸ்யமான இன்னும் 20 பழக்கங்கள் அடுத்தடுத்த பாகங்களில் வரப்போகுது. குறிப்பாக அடுத்த வீடியோவில் வரப்போகிற 11வது பழக்கம் உங்கள் வேலையை எவ்வளோ ஈஸியாக்கும்னு பார்த்தா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அதனால் Part-2 வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த 10 பழக்கத்தில் உங்களுக்கு பிடிச்சது எதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.